மறுபக்கம் ஒருத்தவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்னமோ பேசிட்டு போயிட்டாங்களே, இப்ப நாம என்னத்தை பேசுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கங்காலட்சுமி, மூன்றாம் ஆண்டு வணிகத்துறை மாணவி. சரி வாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு நாம இப்ப பார்ப்போம்.
நவரத்தினங்களுள் ஒன்றாய் திகழும் நர்ச்சை தீர்ப்பு வழங்க இருக்கும் எங்கள் நடுவர் அவர்களுக்கும், தாமரை மலர்களை போன்று அமர்ந்திருக்கும் என் ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும், இலையின் மேல் பனித்துளியில் போல் அமர்ந்திருக்கும் மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை கூறி என் உரையை தொடங்குகிறேன். ஐயா நடுவர் அவர்களே, என் சகோதரி அருமையா நிறைய பாயிண்ட் சொன்னாங்க. அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் மறந்துட்டாங்க. ஆன்லைன் ஷாப்பிங் பண்றாங்க, ஆன்லைன் ஷாப்பிங் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதுல நேரம்லாம் மிச்சம் போதா இருக்கு. பொம்பளைங்க வீட்டுல இருந்துட்டு சும்மாவே இருக்க மாட்டாங்க நடுவர்களே. கையை வச்சுட்டு இந்த புடவை பார்த்தா நல்லா இருக்கு, அந்த ட்ரெஸ் பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒன்னா ஆன்லைன் ஷாப் பண்றாங்க. அதுக்கு யார் பே பண்றா? எங்க ஆண்கள் தானே பே பண்றாங்க. அவங்க காசு யார் கொடுக்கா? அவங்க உழைச்சு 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 போடுறாங்க. இவங்க சும்மா ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருந்தா இது எப்படி ஐயா எங்களுக்கு சாபமா வரமா இருக்கும்? சாபம் தானே. அந்த காலத்துலனாலும் ஒண்ணு வாங்குவாங்க, இங்க ஆன்லைன் ஷாப்ல பத்து வாங்கி வச்சிருக்காங்க.
உண்மைதான் உண்மைதான். இந்த ஆன்லைன் கண்டுபிடிச்சி அதனாலதான், அதாவது அங்கிருந்து ஆஃபர்னு வந்துகிட்டே இருக்கும். நாம என்ன செய்வோம், நாம வந்து தொடர்ந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஆடம்பரமான செலவு, அது அவங்களுக்கு தெரியல சவிப்பிரியாக்கு.
ஐயா, இந்த செல்போன்னால பகல்ல உழைப்பு போச்சு, ராத்திரியானா தூக்கம் போச்சு. துறவிகளாலும் துறக்க முடியாத தாயின் பாசத்தை இன்றைய சமூகம் இழந்து இருக்குது ஐயா. இந்த செல்போன் என்ற ஒரு கருவி வந்த பிறகு இந்த எங்க சகோதரி சொன்னாங்க, ஒரு பையனுக்கு அவங்க டீச்சர் வந்து கிஃப்ட் கொடுத்தாங்களாம் செல்போன் வாங்கி. அது டுவெல்த்ல நல்ல மார்க் எடுத்ததுக்கு அப்புறம் கிஃப்ட் கொடுத்தாங்களாம். அந்த பையன்கிட்ட போய் அடுத்து கேட்டு பாருங்க, அவன் நல்லா படிச்சானா என்ன. செல்போன் வந்த பிறகு எவன் சார் இங்க நல்லா படிக்கான், எல்லாரும் செல்போன்ல ரீல்ஸ் பாக்குறது, ரீல்ஸ் அப்லோட் பண்றது, எல்லா வேலையும் தான் பாத்துக்கிட்டு இருக்கான்.
ஒரு டீச்சர் வந்து வகுப்புல கேட்டாங்களாம், தம்பி அடுத்த ஜென்மம்னா நீ என்னதான் பிறக்க விரும்புற அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்கான், சார் நான் கலெக்டர் ஆகணும் அப்படின்னு, நீ சார் நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னு. ஒரே ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சு நான் வந்து செல்போனா பிறக்கணும்னு இருக்கான். டீச்சருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா எல்லாரும் என்னென்னமோ சொல்றாங்க, நீ மட்டும் வந்து செல்போனா பிறக்கணும். ஆமா டீச்சர், எப்ப பார்த்தாலும் எங்க அப்பா அம்மா செல்போன் மேலதான் அன்பு காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னைய மறந்துடுறாங்க. அதனால நான் செல்போனா பிறந்தா அடுத்த ஜென்மத்துல வந்து என் மேல ரொம்ப அன்பு காட்டுவாங்க இல்லையா, அதனால நான் செல்போனா பிறக்க போறேன். அவனுடைய அந்த ஏக்கம் தெரிகிறது பார்க்கணும். எவ்வளவு ஏக்கம் இருந்தாலும் அவன் சொல்லுவான். அதாவது அந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் அப்பா அம்மாவுடைய அன்பு கூட கிடைக்கல பாருங்களேன். அதை வந்து என்ன செய்யறான், ஒரு ஏக்கமா வந்து சொல்றான்.
ஐயா நடுவர் அவர்களே, இந்த இப்ப இருக்க சகோதரிங்க எல்லாம் காலேஜுக்கு போகும்போது வெளியில எங்கேயா போகும்போது அவங்களோட அப்பா எல்லாம் தெரு வரைக்கும் வந்து பார்க்காங்க, நம்ம பிள்ளை யாராவது ஃபாலோ பண்ணிடுவாங்களோ, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அப்பாவுக்கு தெரியல அந்த பிள்ளைய இருநூறு பேர் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்றாங்கன்னு. ஏன் அந்த பிள்ளைக்கு கூட தெரியாது அந்த பிள்ளையோட போட்டோ எத்தனை பேர் இன்ஸ்டாகிராம்ல இருந்து அவன் போன்ல சேவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது மட்டும் கிடையாதுமா, இன்னைக்கு முக்காவாசி காணாமலே காதல் என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான விளைவுகளை அந்த ஃபேஸ்புக் என்ன செய்கிறது, தந்து கொண்டிருக்கிறது. எந்த முகமும் கூட தெரிய மாட்டேங்குது. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா
பையன் எந்த ஊர்ல இருக்கான், பொண்ணு எந்த ஊர்லயே இருக்கான், பேக்கடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நடுவர்களை இந்த காலகட்டத்துல.
அது பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை, சில பேர் ஆண்கள் என்ன செய்யறாங்கன்னா அழகான பெண்களுடைய படத்தை வச்சிடுறாங்க.
அது பொண்ணா கூட தெரியாம.
இவங்களும் பாத்தீங்கன்னா பெண்ணை நம்பி சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து ஏகப்பட்ட தகவல் பரிமாறி பரிமாறி கடைசியில போய் நேரில் சந்திக்கும் போதுதான் தெரிகிறது அது ஒரு ஆண் என்று அதிர்ச்சி ஆகிவிடுகிறோம். இவ்வளவு நாள் ஒரு ஆணுக்கு தான் நான் தகவல் அனுப்பினேன், இவ்வளவு பெரிய தவறுலாம் நடக்குது.
ஐயா நடுவர்களே, எங்க ஊர் பக்கத்துல எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. நீ சொன்னா நம்புவீங்களா எனக்கு தெரியல, உண்மையிலே நடந்துச்சு. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு குட்டி பையன் இருக்கான், வெறும் மூணாப்பு தான் படிக்கான். ஆனா அந்த பையன் என் பக்கத்துல வந்துட்டு அக்கா அக்கா இங்க பாருக்கா அப்படின்னு சொல்லி ஒண்ணு காட்டினான். நானும் என்னன்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் பார்த்தா அவன் அவன் ஆளுக்கு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான். அக்கா இங்க பாருக்கா, நான் என் ஆளுக்கு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன், சூப்பரா இருக்கா பாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த பிள்ளைய ரிப்ளை பண்ணிருக்கேன், நான் உங்க ஸ்டேட்டஸ் பார்த்தேன் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்பயே சின்ன வயசுல பிரிச்சுறான் அந்த பாரு, அது ஏன் ஆள் அப்படிங்க, அங்கிட்டு இருந்து அது ஏன் ஆள் அப்படிங்காங்க. இது என்னன்னு நம்மளுக்கே என்ன செய்ய மாட்டேங்க, தெரிய மாட்டேங்க.
ஐயா நடுவர் அவர்களே, நீங்க அந்த காலத்துல எல்லாம் ஒரு பிள்ளைகிட்ட போய் பேசணும்னா எப்படி பயப்படுவீங்க சொல்லுங்க?
பேச மாட்டோம். நாங்கெல்லாம் வந்து எங்களுடைய காலகட்டத்தில் பேசுறதுக்கு ரொம்ப பயப்படுவோம். யாரா இருந்தா சொந்தக்காரங்க இருந்தாலும் தூரத்திலே இருப்போம். உண்மையிலேயே உடனே ஒரு பொண்ணு வாயில கையை வச்சிருச்சு, அடாப்பாவி இப்படி புழுவுதானே அப்படின்னு என்ன செய்யுது தூரத்துல ஒரு புள்ள. அதுதான் உண்மை. நீங்க நம்பினாலும் நம்பாட்டிலும் எங்களுடைய காலகட்டங்கள்லாம் பேச ரொம்ப பள்ளிக்கூடத்துல பேசவே மாட்டோம். யார் யாருமே எவ்வளவு சொந்தக்காரங்க இருந்தாலும் தூரத்திலே வந்து அப்படின்னு. ஆனா இன்னைக்கு இருக்க காலத்துல பேசாம இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு பேச மாட்டோம், இன்னைக்கு பேசாம இருக்க மாட்டாங்க.
அதான் நடுவர்களே, உங்க காலத்துல எல்லாம் ஒரு பொண்ணுகிட்ட பேசணும்னா பத்து பேர் பாத்துருவாங்களோன்னு பயந்து பயந்து பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு வெறும் பத்தே டிஜிட் நம்பர் இருந்தா போதும் ஐயா, யாருனாலும் யார்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். ஐயா இப்போ சும்மா சும்மா இந்த ஆன்லைன் கிளாஸ் கவனிச்சேன் ஆன்லைன் கிளாஸ் கவனிச்சேன்னு சொல்லுவாங்க. இங்க இருக்க ஒருத்தவங்களை மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க, எவனாலும் உட்காந்து ஆன்லைன் கிளாஸ் கவனிச்சான்னு கண்ணு கண்ணு முன்னாடி உட்கார வச்சு நாய் மாதிரி கத்துனாலே ஒருத்தன் காதுல வாங்க மாட்டான், முன்னாடி உட்காந்துட்டு கொரட்டை விட்டுக்கிட்டு இருப்பான். இதுல ஆன்லைன் கிளாஸ்ல வீடியோ இருந்தா ஆடியோ இருக்காது, ஆடியோ இருந்தா வீடியோ இருக்காது, ரெண்டும் இருந்தா நம்ம பயிலுங்க இருக்க மாட்டாங்க, அவன் ஆள் கூட சேட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இது எங்கய்யா ஆன்லைன் கிளாஸ் கவனிச்சான்? வேதனையோட பாடம் நடத்தும் அவைக்களமாக இன்றைய ஆன்லைன் கிளாஸ் நிகழ்ந்து கொண்டு இருக்கிற ஐயா.
இந்த ஆன்லைன் வகுப்புலாம் ரொம்ப காமெடியா இருக்கும். ஆன் பண்ணி விட்டு அவன் பாட்டில் இங்க பாத்தீங்கன்னா ஒரு பாட்டை போட்டு விட்டு அது பாட்டில் பாட்டு படிச்சுக்கிட்டே இருக்கு. உயிரே உயிரே எப்படியாவது ஓடி விடு அப்படின்னு. என்னடா பண்ற? ஆன்லைன் வகுப்பு சார், ஆன்லைன் வகுப்பு. ஆளை பார்த்த உடனே டக்குன்னு மாத்திடுறான். பாஸ் கொடுத்து வச்சுட்டு அப்படி சார் ஆன்லைன் வகுப்பு அப்படின்னு என்ன செய்யறான். இன்னொன்னு அவனுக்கு உண்மையிலே புரியாது, ஏன்னா பேச போல English. It is அப்படிங்க. அவனுக்கு தமிழே புரியாது. இன்னொரு விஷயம், இதுல வேற ஆங்கிலத்துல பாடம் எடுக்கும் போது அவனால என்ன செய்ய முடிய மாட்டேங்க. அவனை சொல்லி குற்றம் கிடையாது. சொல்லுங்க நீங்க.
ஐயா உங்களுக்கே தெரியுது அது எவ்வளவு பெரிய தீமை இருக்கு. ஆனா எங்க எதிரணியில யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, என்ன செய்யறது? ஐயா இப்படிதான் நான் ஒரு நாள் காலேஜ் போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். செருப்பு சரியில்லை, சரி செருப்பு கடையில போய் செருப்பு பார்ப்போம்னு சொல்லிட்டு செருப்பு பார்த்தேன். அங்க இருக்கவங்களும் செருப்பு காட்டினாங்க. எனக்கு எந்த செருப்பும் பிடிக்கல. சரி வேண்டாம் வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் செருப்பு தான் நம்மளுக்கு சரியில்லை, சரி ட்ரெஸ்ஸாவது பார்ப்போமேன்னு சொல்லிட்டு கூகுள் ஓபன் பண்ணி ட்ரெஸ் பார்த்தேன்யா. ட்ரெஸ் ஆடா வருது. பக்கத்துலேயே பார்த்தா செருப்போட ஆடும் முப்பது சதவீதம் ஆஃபர், நாற்பது சதவீதம் ஆஃபர்னு வருது. என்னோட நான் பேசுற அனைத்து வார்த்தைகளையும் நான் நான் என்ன பண்றேன், நான் என்ன வாங்க போறேன், நான் என்னென்ன செய்ய போறேன்னா தெரிஞ்சிருக்க ஒரு கருவி எனக்கு என் கூட இருக்குன்னா அது எப்படியே எனக்கு வரமாகும்?
உண்மை உண்மை உண்மை. நீங்க சொல்றது நூத்துக்கு இதாவது பரவாயில்ல. நான் வந்து ஒரு துண்டு வந்து ஆர்டர் பண்ணேன். கடைசியில பாத்தீங்கன்னா கர்ச்சிப் அனுப்பியிருந்தாங்க. இதே என்ன பண்றது, கர்ச்சிப்பை வச்சு நாம ஏன்னா ஆன்லைன்ல என்ன ஒரு செலவு, ஒருத்தன் முப்பதாயிரம் ரூபாய் அனுப்பிட்டான் செல்போனுக்கு. ஆனா அவனுக்கு வந்தது செங்கல். செல்போனுக்கு போல. இப்ப நம்ம என்ன பண்றது? அதுல எப்படி எல்லாம் மோசடி நடக்குது அதுல. ஆ
நான் எங்க வீட்டுல எங்க அம்மா இருக்கா. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கும் என் தங்கச்சியை. ஏன்னா அவ என்ன செய்வான்னா நைட்டு படிக்கேன்னு சொல்லிட்டு செல்லை தான் நோண்டிக்கிட்டு இருப்பா. அத மாதிரி எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு நைட்டு படிக்கேன்னு சொல்லிட்டு விடிய விடிய செல்ல நோண்டுறாங்க தெரியுமா ஐயா?
தூங்குறதே கிடையாது, தூக்கமே கிடையாது.
தூக்கமே போச்சு. எல்லாத்துக்கும் கண்ணுக்கீழ கருவளையம் இருக்கு.
ஆ கண்ணுக்குள்ள இருக்கா?
ஆஹ் கண்ணுக்கீழ இன்னும் கூட சீக்கிரம் பாருங்க, எல்லாரும் கழுத்தை தொங்க போட்டுட்டு அலைய போறோம்.
ஆ உண்மைமா, அது எந்த என்ன கழுத்து தேய்மானம் வந்துடும், ஒண்ணும் செய்ய முடியாது. கரெக்டா சொன்னீங்க.
ஐயா இப்ப சொல்லுவாங்க செல்போனை சரியா படுத்தினா உங்களுக்கு சரியா இருக்கும், நீங்க தப்பா தப்பா பயன்படுத்திப்பீங்க, அதனாலதான் உங்களுக்கு அது தவறான விளைவுகள்லாம் ஏற்படுத்துன்னு. ஒரு ஆணு நம்மளை பார்த்து பேசுறான்னா அவனோட பார்வையை வச்சே கண்டுபிடிக்கலாம், அவனோட பார்வையில ஏதாவது தவறு இருக்கா, அவன் நோக்கம் சரியில்லையான்னு. ஆனா இன்றைய கேமராக்கள் எதை எதையோ படம் பிடித்து எதை எதையோ காட்டுகிறது ஐயா. யாரோ ஒருவர் தவறாக பயன்படுத்துவது எனக்கு விளைவாக இருந்தா அது எப்படி ஐயா எனக்கு வரமாகும்?
அருமையா அருமையா சொன்னீங்க. இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு சமூகத்தை திசை மாற்றக்கூடிய ஒரு கருவியாக கூட இந்த செல்போன் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சரியானதுதான்.
ஐயா இன்றைய காலத்துல நீங்க சொன்னீங்கல்ல, நம்ம குழந்தைங்க யாருமே செல்லு கொடுக்கணும்னா சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா,
யாருமே இல்லை, சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாம் செல்லை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்ப பாரு செல்லை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒருத்த கையில செல் இல்லாம இருக்க முடியாது. ஆனா அந்த சின்ன பையன் கையில செல்லு கொடுக்கும் போது அதுல வர்ற சில ஆபாச குப்பைகளை தடுக்க இயலாத சில சமூகமாக நம்ம சமூகம் இருந்துகிட்டு இருக்கோம் ஐயா. இந்த வர ஆபாச குப்பைகள்னால அவங்களுக்கு வர சில உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாம அவங்க பக்கத்துல இருக்க சில பெண்கள் கூட காட்டியிருந்தாங்க. இது இந்த இது பாதிக்கப்பட்ட பெண்களிடமும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாத அவங்க தந்தையிடம் கேட்டு பாருங்கள் ஐயா, இந்த செல்போன் எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சாப கேடுன்னு.
கரெக்டா சொன்னீங்க.
ஐயா, செல்போன் ஃபர்ஸ்ட் எது கண்டுபிடிச்சாங்க?
செல்போன் வந்து முதன் முதல்ல கண்டுபிடித்தது எதற்காக அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் தகவல் பரிமாறத்தான் முதல்ல நினைச்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க, அப்படிதான் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் அதுக்கு தான் கண்டுபிடிச்சாங்க. இன்னொருத்தவங்ககிட்ட இருந்து பேசணும். முன்னெல்லாம் பேச ரொம்ப நாள் ஆகும், தபால் தந்தியில தான் பேசினாங்க. டக்குன்னு பேசுறதுக்காகவும் நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக தான் செல்போன் படுத்துறாங்க. ஆனா இப்ப யாரு ஏன் நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக செல்போன் பயன்படுத்துறாங்க? எல்லாரும் பொழுதன்னைக்கு வாட்ஸ்அப்ல இன்ஸ்டாகிராம்லயும் ஸ்டேட்டஸ் அப்லோட் செய்வதா, வாட்ஸ்அப்ல சேட் செய்வதையுமே முழு நேரம் வேலையா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஐயா.
இந்த ஸ்டேட்டஸ்ங்கிறது பார்த்தீங்களா, ஸ்டேட்டஸை வச்சுட்டு பாக்குறதவங்களை விட அந்த வச்சான் பாத்தீங்களா, அவன் ஆயிரம் தடவை பார்த்துடுறான்.
அதுல
எத்தனை பேர் பார்த்தா, எத்தனை பேர் பார்த்தா, எத்தனை பேர் பார்த்தா, ஆடாப்பாவி ஐயா கொஞ்சம் வால்யூம் கூட்டுங்க. எத்தனை தடவை பார்த்தாலும் பாக்குறதான். அதாவது அவனுடைய நண்பர்கள் பார்க்கறதை விட அவன் என்ன செய்யறான், ஸ்டேட்டஸ் வச்சவன் வந்து தொடர்ந்து அவங்களுக்கே தெரியும் அங்க எல்லாருடைய விரல் என்ன செய்யுது, ஆமா சார், ஆமா சார், நீங்க சொல்றது உண்மைதான் சார், ஏன்னா நானும் அப்படிதான் பாத்துக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஐயா நானே பார்ப்பேன், அதெல்லாம் உண்மைதான் ஐயா. இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன செய்ய முடியுமா, ஒரு ஒருத்தவங்களா சேடா இருந்தா சேட் ஸ்டேட்டஸ் போடுவான், ஹாப்பியா இருந்தா லவ் ஸ்டேட்டஸ் திடீர்னு போடுவான். ஆளே இருக்காது அவனுக்கு. திடீர் திடீர்னு சில பேர்லாம் ஞானி ஆயிடுவாங்க. காலையில எந்திரிச்சு மோட்டிவேஷனல் ஸ்டேட்டஸ் போடுவாங்க, எதுக்குன்னே தெரியாது.
ஆ சொல்லுங்க.
தற்போதெல்லாம் தங்களின் ஆடம்பர வாழ்க்கையை காட்டுவதற்காகவே சிலர் தேவையில்லா செலவுகளை செய்து ஸ்டேட்டஸ் அப்லோட் செய்வதை கெத்தி என்று நினைத்துக் கொண்டு சமூகத்தில் நிறைய பேர் திரிறாங்க ஐயா. இது அப்படி எப்படி ஐயா எங்களுக்கு வரமாகும்?
உண்மை. அதெல்லாம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான தவறான பாதைக்கு தான் வழிகாட்டிக்கிட்டு இருக்குது.
செல்போன் வந்த பிறகு மொத்த மானுட சமூகமே நம்ம எதை இழந்திருக்கோம் தெரியுமா ஐயா? பிரைவசின்னு என்ன ஒண்ணு நம்மகிட்ட கிடையவே கிடையாது. இது என்னோட வாழ்க்கை, இது என்னோட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு யாராலே வாழ முடியாது. எவ்வளவு சின்ன சின்ன விஷயத்தை செல்லுல தான் சேவ் பண்ணி வைக்கும்.
இன்னைக்கு ஒரு அப்பாட்ட நம்ம கேட்டோம்னா, ஒரு மகன் வந்து கேட்கறான், அப்பா ஒன் பிளஸ் ஒன் எவ்வளோப்பா அப்படின்னு. உடனே அப்பா திட்டுறாரு, அடே தண்டச்சோறு, தடி மாடு, எரும மாடு, ஒன் பிளஸ் ஒன் இது கூட தெரிய மாட்டேங்குது, செல்போன் எடு அப்படிங்கிறாரு. எதுக்குன்னா கால்குலேட்டர் பார்க்க. அந்த கால்குலேட்டர் அடிச்சு ஒன் பிளஸ் ஒன் ரெண்டுடா, இது கூட உனக்கு தெரியாதாடா. இப்படியே நம்மளை சோம்பேறி ஆக்கிருச்சு. நம்மளுக்கே நம்பிக்கை இருக்க மாட்டேங்குது.
இந்த உலகத்துல என்ன இளைஞர்கள்ல நம்மிடமிருந்து இந்த செல்போன் ரொம்பவே தனிமைப்படுத்துது ஐயா. இளைஞரோட காதல், அன்பு, பாசம் எதுவுமே இல்லாம தனியா ஒரு அறையில ரொம்ப மிகப்பெரிய தனிமையாக்கி அவங்க டிப்ரெஷனுக்கு உள்ளாக்கி அவங்க எல்லாம் சிலர்லாம் கிறுக்கு பிடிச்சி அலைய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் பாதிக்கார பாதிக்கார ஆஸ்பத்திரியில தான் இருப்பாங்க.
அவங்களா சிரிச்சுட்டு பேசிட்டு இருப்பாங்க. பா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்களா சிரிப்பாங்க, அவங்களா பேசுவாங்க, பாத்தீங்கன்னா தெரியும். இதாவது பரவாயில்ல, என் நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அந்த ஏர்போனுடைய ஸ்பீக்கரை மைக்க அப்படியே அந்த உதட்டுக்குள்ள வச்சுக்கிடுவாரு, அப்படியே பேசிக்கிட்டே போயிடுவார்.
எனக்கே கேட்க, நான் பக்கத்துல இருப்பேன், என்னடா பேசுறான், பக்கத்துல இவ்வளவு இவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடியவன் பேசக்கூடியது கேட்கவில்லை என்று சொன்னால் அவன் எவ்வளவு நுட்பமாக பேசுகிறான், அவன் என்ன பேசுகிறான் என்பது அந்த எதிர்முனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி தெரிகிறது என்று எனக்கு தெரியவில்லை. பார்க்க பாருங்க, அவன் எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது இந்த செல்போன்.
ஐயா, நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு இதை உரையை முடிச்சுக்கிறேன் ஐயா. இந்த சம் இந்த செல்போன் வந்து மொத்த மானுட சமூகத்தையும் சீரழித்து கொண்டு இருக்கு. இது கூடிய சீக்கிரத்துல எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல ஐயா. செல்போன் மின்னுகிறது, உறவுகள் எல்லாம் சிதகுற ஐயா என்று கூறி என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
அருமை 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 அருமை. கங்காலட்சுமி வந்து ரொம்ப அழகா பேசினாங்க, அருமையான கருத்துக்களை எடுத்து உரைத்தாங்க. அது காத்துக்கே வந்து பொருட்கள் அவங்க பேசினது தள்ளுது பார்த்து அங்கிறது டமால் டுமால் பூக்கள் எல்லாம் தூக்கி வீசுது. புரட்சியா பேசிட்டு போறாங்களே, என்னம்மா அழகா பேசுனாங்க அப்படின்னு நல்ல பல கருத்துக்களை எடுத்து சொன்னாங்க. இன்றைக்கு வந்து பார்க்கும்போது செல்போன் என்பது மிகப்பெரிய சாபம் தான் சார் அப்படின்னு ஒரு பெண்கள் இந்த நடக்கிறதுக்கு இன்னைக்கு அச்சமா இருக்குது. ஏன் சார் பயமா இருக்குது? உடனே போட்டோ என்ன செய்யறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், நீங்க பாத்தீங்க அப்படி அவங்களுக்கு தெரியாமலே புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. பெரும் அச்சத்தை தரக்கூடியது இன்றைக்கு செல்போன் அப்படின்னு சொல்லி பல கருத்துக்கள். மாணவர்களை வந்து இன்னைக்கு எப்பொழுது எப்படியெல்லாம் வகுப்பறையை கவனிக்க விடாமல் செய்கிறது செல்போன் அப்படின்லாம் பல விஷயங்களை பத்தி நம்மகிட்ட பேசிட்டு போனாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம்.